இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் இந்த 100வது எபிசோடில் உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள்லேயும் இந்த நாள் நிகழ்ச்சிக்கு நம்ம போவதற்கு முன்பாக ஒரு சிறு சாட்சியை உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு நான் விரும்புகிறேன். நீங்கள் அனுதினமும் அந்த வசன மனிதனில் ஒரு நபரை பார்ப்பீங்க. ஸோ அந்த நபரை குறித்து தான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண நான் வந்திருக்கேன். நீங்கள் பார்க்குற அந்த நபர் வேறு யாரும் இல்லை, எங்கள் அண்ணா தான். எங்கள் அண்ணாவோட பேர் ஜெர்வின். அவங்க 7 மாதத்துலேயே பிறந்த ஒரு நபர். ஸோ ப்ரீமெச்சூர் பேபியாக இருக்கிறனால எல்லாரையும் போல் அவங்களால ஆக்டிவிட்டீஸ் செய்ய முடியாது. ஸோ எப்பொழுதுமே ஒருத்தருடைய உதவியை சார்ந்து தான் அண்ணா வந்து இருக்க வேண்டிய சூழ்நிலையாக இருக்கும். அண்ணாவால் தானாக படிக்கவோ எழுதவோ எதுவும் தெரியாது. ஸோ சின்னதுலேருந்தே வசனத்தையும் பாட்டையும் கேட்டே வளர்ந்தாங்க. அப்போது வந்து இப்போது ஒவ்வொரு நாளும் நம்ம பார்க்கும்பொழுது வசனம், பாட்டு, ஒவ்வொரு காரியங்கள் சொல்லிக் கொடுக்கும்போது அது வந்து அண்ணா தான் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த பாடல், இந்த வசனம் இன்றைக்கி சொல்லணும், இந்த பாட்டுக்கு இந்த ரிதம் போடணும், இந்த ஸ்டைல் போடணும், இந்த டெம்போ போடணும், எல்லாமே வந்து அண்ணா தான் எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவாங்க. அண்ணா கூட சேர்ந்து நாங்கள் ஒர்க் பண்ணுவோம். ஸோ கர்த்தருடைய கிருபையால் அண்ணா வந்து எங்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட் தான். இந்த சூழ்நிலையில் நான் உங்களோட இன்னொரு காரியத்தையும் ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். இந்த Vasana Manidhan எப்படி ஆரம்பிச்சது அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணணும்னு விரும்புகிறேன். இந்த Vasana Manidhan எப்படி ஆரம்பிச்சதுன்னு பார்க்கும்பொழுது அநேக ஊழியக்காரங்க வந்து அண்ணா கூட பேசும்போது சொல்லியிருக்காங்க, ஆண்டவருடைய நாம மகிமைப்படுறதுக்காக நீங்கள் பயன்படணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு பார்க்கும்பொழுது சாமனா, இவான், ஹானாக்கா, அதுக்கப்புறம் கிருபேந்திரன் அங்கிள், மஞ்சுக்கா, இவங்கெல்லாம் வந்து நிறைய டைம் சொல்லியிருக்காங்க. ஸோ சொல்லும்பொழுது அண்ணா வந்து கேட்பாங்க, நான் என்கிட்டையும் சொல்லுவாங்க. சொல்லும் போது நான் என்ன பண்ணுவேன்னா, கண்டிப்பாக ஃப்யூச்சரில் கண்டிப்பாக பண்ணுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு நான் சொல்லுவேன். அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் அதுக்குள்ளே ப்ராசஸ்க்குள்ளே நான் இறங்கவே மாட்டேன். ஒரு நாள் நான் படுக்கைக்கு போகிறதுக்கு முன்பாக ஒரு செய்தியை கேட்குற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுச்சு. அப்போது ரஷ்யாவில் இருக்கிற ஒரு பாஸ்டர், அவர் பேர் பாஸ்டர் விளாட், அவர் வந்து ஒரு செய்தி கொடுத்துட்டு இருந்தார். அந்த செய்தியினுடைய தலைப்பு என்ன அப்படின்னா லேசினஸ், சோம்பேறித்தனம். அதில் இருக்கிற சொல்கிற ஒவ்வொரு பாயிண்ட்டுமே எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஏன்னா ஆண்டவர் என் கூடயே பின் பாயிண்ட் பண்ணி பேசினதை என்னால் உணர முடிஞ்சிச்சு. அந்த செய்தியை கேட்க கேட்க என்னால் வந்து சும்மாவே இருக்க முடியல. அன்றைக்கி நைட்டே ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து, ஆண்டவரே இத்தனை நாளாக நான் வந்து சாக்கு போக்கு சொல்லி ப்ரொகாஸ்டினேட் பண்ணிகிட்டே இருந்தேன், இனி நான் அப்படி பண்ண மாட்டேன்ப்பா, இப்பொழுதே நான் ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நான் அதுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டெப்பாக நான் இந்த தம்ப்நெயில், இந்த சேனல் ஆரம்பிக்கிறது எல்லாமே பண்ணுறேன்னு சொல்லிட்டு அன்றைக்கி நைட்டே அரௌண்டு 11 to 12 o'clock நான் அந்த அந்த ஊழியக்காரங்களே ஒரு டைம் Vasana Manidhan சொல்லி ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொன்னாங்க. அது எனக்கு அந்த வேர்டு ஞாபகம் வந்துச்சு. ஸோ Vasana Manidhan சொல்லி அந்த அந்த சேனலை ஆரம்பித்து நான் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ண, ஆண்டவரே காலையில் எழுந்த உடனே என்னென்ன இருந்தாலும் சரி நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ எடுத்து அதை அப்லோட் பண்ணிட்டு தான் நான் எந்த காரியமாக இருந்தாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒப்பு கொடுத்தேன். அதே போல் அடுத்த நாள் காலையில் அண்ணாவை வந்து ஒரு வீடியோ எடுத்து அப்லோட் பண்ணிச்சு. அப்போது மியூசிக் இருக்கா நம்மள்ட்ட, என்ன இது எதுவுமே பார்க்காதபடிக்கு அப்படியே கர்த்தருடைய கிருபையில் ஸ்டார்ட் பண்ண கர்த்தர் கிருபை செஞ்சார். அதுக்கப்புறம் தொடர்ந்து ஆண்டவர் அநேக நபர்கள் எங்களுக்கு கொடுத்தார். மியூசிக் கீபோர்டு வாசிக்கிறதுக்காகட்டும், ஷூட்டிங் எடுக்கிறதுக்காகட்டும், அநேக வழி வாசல்களை கர்த்தர் இருக்க கிருபை செஞ்சார். அதற்காக நான் கர்த்தருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த வேளையிலையும் உங்களோட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிற ஒரு காரியம் என்ன அப்படின்னா, அண்ணா வந்து முழுக்க முழுக்க ஒருத்தரை சார்ந்து தான் இருக்காங்க. ஆனால் அப்படிப்பட்ட நபர் மூலியமாக ஆண்டவரோட நாம மகிமைப்படுது அப்படின்னு பொழுது கண்டிப்பாக நம்ம ஒவ்வொருத்தரையும் குறித்து ஆண்டவர் ஒரு திட்டத்தை, ஒரு நோக்கத்தை நம்மளுடைய தாயின் கருவில் உருவாக்குறதுக்கு முன்பாகவே அவர் வந்து ஒரு குறித்து வச்சுட்டாரு. ஸோ கண்டிப்பாக நிச்சயமாக ஒரு முடிவு கொண்டு நம்பிக்கை வீண் போகாது. ஒவ்வொருத்தரையும் குறித்து ஆண்டவர் வச்சிருக்கிற ஒவ்வொரு பிளானும் அதின் அதின் நேரத்தில் அதின் அதின் காலத்தில் நேர்த்தியாகி செய்ய போகிறாரு. ஸோ கண்டிப்பாக இந்த எபிசோடு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து நம்ம நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம்.
ஒரு கோடி ஸ்தோத்திரங்கள் ஏறெடுப்போமா, பரிசுத்தரின் பாதத்திலே அர்ப்பணிப்போமா. ஒரு கோடி ஸ்தோத்திரங்கள் ஏறெடுப்போமா, பரிசுத்தரின் பாதத்திலே அர்ப்பணிப்போமா. ஒரு கோடி ஸ்தோத்திரங்கள் ஏறெடுப்போமா, பரிசுத்தரின் பாதத்திலே அர்ப்பணிப்போமா. மனதார வாழ வைப்பார்,
மகிமாயின் தேவனவர்,
பரலோகம் சேர்த்திடுவார்.
பரலோக ராஜனவர்,
மனதார வாழ வைப்பார்,
மகிமாயின் தேவனவர்,
பரலோகம் சேர்த்திடுவார்.
பரலோக ராஜனவர்.
துதியும் கனமும் மகிமை செலுத்தி பாடிக்கொண்டாடு. ஏ துதியும் கனமும் மகிமை செலுத்தி பாடிக்கொண்டாடு. மனுகுல மீட்புக்காக வந்தவரும் இவரே,
பாவங்கள் சாபங்களை மன்னித்தவர் இவரே.
மனுகுல மீட்புக்காக வந்தவரும் இவரே,
பாவங்கள் சாபங்களை மன்னித்தவர் இவரே.
பரலோக வாசலை திறந்தவர் இவரே,
நித்திய ஜீவன தந்தவரும் இவரே.
பரலோக வாசலை திறந்தவர் இவரே,
நித்திய ஜீவன தந்தவரும் இவரே.
துதியும் கனமும் மகிமை செலுத்தி பாடிக்கொண்டாடு. ஏ துதியும் கனமும் மகிமை செலுத்தி பாடிக்கொண்டாடு. இன்றைய வசனம் 1 தீமோத்தேயு 1:15. பாவிகளை இரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் என்ற வார்த்தை உண்மையும் எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.